மரியாதைக்குரிய மத்திய அரசிற்கும் மாநில அரசிற்கும் பாரத நாட்டின் பாவப்பட்ட மக்கள் ஒருவனாகிய இயக்குனர் அமீரின் பணிவான வணக்கங்கள். இந்த கொரோனா அப்படின்ற ஒரு நோய் உலகம் முழுவதுமே திடீர்னு இவ்வளோ வேகமாக பரவுன உடனே ஒவ்வொரு நாடும் அந்த நாட்டின் அதிகாரத்தில் இருப்பவர்கள் அந்த நோயை விரட்டுவதற்கு என்னென்ன வகையான நடவடிக்கைகளை எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த இந்திய திருநாட்டில் நாட்டின் முதன்மை அமைச்சரும் மாநிலத்தின் முதன்மை அமைச்சரும் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நடவடிக்கைகள்லாம் பார்க்கும் பொழுது ரொம்ப வேதனையாக இருக்குது. தொடக்க காலகட்டத்தில் நான் கூட அந்த மார்ச் 22ஆம் தேதி ஊரடங்கு முடிந்தவுடன் ரொம்ப அவசர அவசரமாக அடுத்து வந்து இந்த நோய் இரண்டாம் கட்டத்துக்கு போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக நாடு முழுவதும் ஏப்ரல் 14ஆம் தேதி வரைக்கும் மாபெரும் ஊரடங்கு அறிவித்த உடனேயே நாட்டின் மீது அதிக அக்கறை கொண்ட அதிகாரத்தில் இருப்பவர்களாக அவங்கள நம்பி நானும் கூட ஒரு பதிவு போட்டேன். இல்லத்தில் இருப்போம் இந்தியாவை காப்போம் அப்படின்னு சொல்லி. ஆனால் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக கவனிச்சிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னால் மிகுந்த வேதனை மட்டும்தான் மிச்சமாக இருக்குது. இந்த நோய் எப்படி பரவி இருக்குது அப்படின்னு சொன்னால், ஒருவருக்கொருவர் நெருக்கமாக இருக்கிறதுனால, கை கொடுக்கறதுனால, ஒருவருடைய தும்மலின் மூலமாக எச்சியின் மூலமாக பரவுது. ரொம்ப பக்கத்தில் இருக்கிற காரணத்தினால. அதனால வந்து அவங்கவுங்க தனியாக இருங்க, தனித்திருங்க, வீட்டில் இருங்க ஒரு வாசகங்களெல்லாம் சொல்ல கேட்ட உடனேயே சரி ஓகே, ஏதோ அரசாங்கம் ஏதோ செய்ய போகிறாங்க போல இருக்குது அப்படின்னு நம்பினேன். அதுக்கப்புறமா ஆளே இல்லாமல் மக்கள் ஊரடங்கில் இருக்கும் பொழுது டோல்கேட்டு கட்டணத்தை சுங்க வரியை ரத்து செய்கிறேன்னு சொன்னீங்க. ஆனால் மக்கள் அத்தியாவசிய தேவைக்கு வெளியில் வரலாம் அப்படின்னு சொல்லி சில சலுகைகளை கொடுத்த உடனேயே உடனடியாக முதல்ல நீங்கள் செஞ்சது சுங்க வரி தான் முதல்ல வசூலிக்கலான்னு சொன்னீங்க. அதுலேயும் வழக்கத்தை விட அதிகமாக வசூலித்தாங்க. பெத்த தாய் இறந்தால் கூட, பெத்த தகப்பன் இறந்தால் கூட, பெத்த பிள்ளை இறந்தால் கூட, உறவினர்கள் இறந்தால் கூட 20 பேருக்கு மேலே கூட அந்த இறுதிச் சடங்குகளை கலந்துக்க கூடாதுன்னு நீங்கள் உத்தரவு போட்டீங்க. அதையும் நாங்கள் பொறுமையாக கேட்டுக்கிட்டு இருந்தோம். அதை தாண்டி மருத்துவ சிகிச்சைக்காக பக்கத்து மாவட்டத்துக்கு கூட போக முடியாத சூழலை உருவாக்கி வச்சுருக்கீங்க. கேட்டால் நீங்கள் இ-பாஸ்ன்னு சொன்னு ஆன்லைனில் அப்ளை பண்ணுங்க உங்களுக்கு கிடைக்கும்னு சொன்னீங்க. இந்த நிமிடம் வரைக்கும் அப்ளை பண்ணி ரிஜெக்ட் ஆனது தான் மிச்சம். இதுதான் நடந்திருக்குது. ஆனால் நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னா, ஒட்டுமொத்தமான மக்களையும் எப்படியாவது பொழைச்சி போய்க்க, அவன் அவன் சொந்த ஊருக்கு எப்படியாவது போய்க்க, உனக்கு 4 மணி நேரம் தான் டைம் இருக்குது, வந்து நாளையிலேருந்து ஊரடங்கு அப்படின்னு சொல்லிட்டீங்க. சொந்த ஊருக்கு போக முடியாத மக்கள், புலம்பெயர்ந்த மக்கள் அவங்கவுங்க போராடி அல்லாடி பேருந்து நிலையத்திலையும் ரயில் நிலையத்திலையும் அதிலும் குறைந்த அளவே இருக்கக்கூடிய பேருந்துகளோட பயணித்து அவங்கவுங்க ஊருக்கு போயிட்டாங்க. பசியின் கொடுமையின் காரணமாக பல நூறு தற்கொலைகள் நடந்திருக்கு. ஆனால் அது எதுவுமே உங்கள் காதுக்கும் கண்ணுக்கும் வந்து சேரலை அப்படின்றது தான் உண்மை. ஏன்னா டெல்லியிலேருந்து கிட்டத்தட்ட 800 கிலோமீட்டர் 700 கிலோமீட்டர் செருப்பு இல்லாமல் நடந்து வந்த குடும்பங்கள் பசியோட பல இடங்களில் வர்ற வழியிலே தூக்கு போட்டு செத்த சம்பவங்கள் இருக்குது. 1800 கிலோமீட்டரு 2000 கிலோமீட்டருன்னு தன்னுடைய சொந்த மகனையும் உடன் பிறந்த சகோதரியையும் அழைத்து வருவதற்கு 2 சக்கர வாகனத்திலே சென்று அழைத்து வந்த காட்சியெல்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சது. ஆனால் இது எதுவுமே உங்கள் கண்ணுக்கு தெரியலை. அதுக்கப்புறம் என்ன செஞ்சீங்க அப்படின்னா மீண்டும் ஒரு ஊரடங்கை அமல்படுத்தினீங்க. இந்த இரண்டாம் கட்டத்திலிருந்து மூன்றாம் கட்டத்துக்கு போக போகுது. அதனால் இந்த மூன்றாம் கட்டத்தில் நாம் இந்த நோயை கட்டுப்படுத்திட்டோம்னு சொன்னால் நம்ம வென்றலாம், இந்தியா இந்த நோயிலிருந்து தப்பிச்சிடும் அப்படின்னு சொல்லி மூன்றாம் கட்டத்துக்கு நகர விடாமல் இருக்கிறதுக்காக இன்னும் அந்த ஊரடங்கை அதிகப்படுத்தினீங்க, மே 3ஆம் தேதி வரைக்கும் அப்படின்னு சொல்லி. சரி, நாங்களும் அதை பொறுத்துக்கிட்டோம். சரி, நாட்டின் நன்மைக்காகவும் மக்களினுடைய நலனுக்காகவும் எதிர்காலத்திற்காகவும் நிச்சயமாக நீங்கள் நல்ல நடவடிக்கை தான் எடுப்பீங்கன்னு நம்பணும். ஆனால் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு ஒரு நாள் கோயம்பேடு மார்க்கெட்டை ஓப்பன் பண்ணி விட்டு ஒட்டுமொத்த மக்களையும் அங்கே கொண்டு வந்து நிறுத்துறீங்க. எதுக்கு நிறுத்துறீங்கன்னு யாருக்கும் இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. நீங்களே ஓப்பன் பண்ணி விட்டீங்க. இப்போ நீங்களே கோயம்பேட்டு மூலமாக கொரோனா பரவல் வந்துருச்சு, அதனால் மக்கள் தாமாக முன் வந்து அங்கே யார் யார் அங்கே போனீங்களோ அவங்க வந்து அரசுக்கிட்ட தகவல் தெரிவிங்கன்னு சொல்கிறீங்க. ஒரு எகிப்திய பழமொழி இருக்குது, நாட்டு மக்கள் எவ்வளவுதான் புத்திசாலியாக இருந்தாலும் மன்னன் முட்டாளாக இருந்தால் அந்த நாடு உருப்படவே உருப்படாது அப்படின்னு சொல்லி. இந்த பழமொழி எதுக்கு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், சரி மன்னன்கள் தானே அப்படி, மக்கள் தான் புத்திசாலியாக இருக்காங்களே, அப்புறம் என்ன அந்த நாடு முன்னேறாதா அப்படின்னு கேட்டால், அதிகாரத்தில் தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய அந்த முட்டாள் மன்னன் கொஞ்சம் கொஞ்சமாக மக்களையும் முட்டாள் ஆக்கிடுவான் அப்படின்றது தான் அந்த பழமொழியோட உள்ளார்ந்த அர்த்தம். அந்த வகையில் தான் நீங்கள் முதல் முறையாக என்ன செஞ்சீங்கன்னா கைதட்ட சொன்னீங்க. கைதட்ட சொன்ன உடனே நான் கைதட்டலை, ஆனால் உங்கள் மேல் ஒரு நம்பிக்கை வைத்திருந்த மக்கள் வந்து கைதட்டினாங்க. அந்த கைதட்டல் உங்களுக்கு கேட்காம போயிருச்சோ அப்படின்றதுக்காக கூட ஒரு கையில் தட்டும் ஒரு கையில் கரண்டியும் வச்சு கூட சத்தத்தை அதிகப்படுத்திக்கிட்டே வாசல் வரைக்கும் வீதி வரைக்கும் வந்து அந்த சத்தத்தை உங்களுக்கு எழுப்பி காமிச்சாங்க. இப்போ ரெண்டாவது முறையாக என்ன செஞ்சீங்கன்னா விளக்கேற்ற சொன்னீங்க. வீட்டு வாயிலில் நின்று நீங்கள் விளக்கேற்றுங்க 9 மணிக்கு. அதே மாதிரி உங்களுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு விளக்கும் ஏற்றுனாங்க.
ஆனால் அந்த விளக்கு வெளிச்சம் உங்களுக்கு ஒரு வேளை தெரியாமல் போயிருமோ அப்படின்றதுக்காக தீப்பந்தங்களையும் கையில் தூக்கிக்கிட்டு வீதிகளில் வலம் வந்தாங்க. ஒருவேளை அதுவும் உங்கள் கண்களுக்கு தெரியாமல் போயிருமோ அப்படின்றதுக்காக வான வேடிக்கையெல்லாம் விட்டு உங்களுக்கு காமிச்சாங்க. ஒருவேளை அதையும் நீங்கள் பார்க்காம போயிட்டீங்கன்னா என்ன செய்யறதுன்னா, சொந்த குடிசைகளுக்கே கூட தீ வைத்து கூட அந்த வெளிச்சத்தை உங்களுக்கு காமிச்சாங்க. இப்படி எல்லா வகையிலையும் நீங்கள் சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ நான் அந்த பழமொழியினுடைய அர்த்தம் புரியும்னு நினைக்கிறேன். வீட்டிலே இருங்க, நீங்கள் வேலைக்கு போகாத, நீங்கள் பாமர மக்கள் எப்படியாவது பொழைச்சிக்குங்க அப்படின்னீங்க. பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறவங்க ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்குங்கன்னு சொன்னீங்க. அந்த மாதிரி நீங்கள் சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கும். இதை தாண்டி சொந்த மாநிலத்துக்கு போகணுன்றதுக்காக பெருநகரங்களில் தங்கியிருந்த மக்கள் அவங்களுடைய ஊருக்கு போகிறதுக்காக போராடிக்கிட்டு இருக்கும் பொழுது கிட்டத்தட்ட 35 நாட்களுக்கு கடந்த பிறகு பசியும் பட்டினியோட வேலையும் இல்லாமல் அவங்க தவிச்சு நின்னதுக்கப்புறம் அவங்க சொந்த மாநிலத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ரயிலை ஏற்பாடு செஞ்சு வழக்கத்திற்கு அதிகமாக கட்டணத்தை உயர்த்திய மாபெரும் பெருமை உங்களை மட்டும்தான் சேரும். அதிலும் குறிப்பாக தமிழகத்திலிருந்து நீட்டு எக்ஸாம் எழுதுறதுக்காக போன பெற்றோர்கள், மாணவர்கள் இந்த நிமிடம் வரைக்கும் ராஜஸ்தானில் தவிச்சு போய் நிற்கிறாங்க. அவங்கள கூட்டிகிட்டு வர்றதுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் மாநில அரசு எடுக்கவே இல்லை. அதை பற்றி கவலையும் படலை. சரி, இந்த நாடு நல்லா இருக்கணும், நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த மக்கள் எல்லோருமே இந்த நிமிடம் வரைக்கும் ரொம்ப பொறுமையாக காத்துக்கிட்டே இருக்கோம், நீங்கள் ஏதோ செய்ய போகிறீங்க அப்படின்னு சொல்லி. பக்தியோட கோயிலுக்கு போனால் அங்கே கொரோனா வந்துடும், அதனால் கோயிலை பூட்டுவோம் நீங்கள். சரி பூட்டுங்க, நான் அமைதியாக இருந்தோம். பாவ மன்னிப்பு கேட்க சர்ச்சுக்கு போனால் அங்கேயும் கொரோனா வந்துடும், அதனால் சர்ச்சுக்கு போகாதீங்கன்னாங்க. சரின்னு போகாமல் இருந்துக்கிட்டோம். மண்டியிட்டு தொழுகணும், அதனால் பள்ளிவாசலுக்கு போகணுன்னா இல்லை, அங்கேயும் கொரோனா வந்துடும், அதனால் தொழுகவும் போகாதீங்க, நோம்பு கஞ்சி கூட நீங்கள் வாங்கி குடிக்காதீங்கன்னு சொன்னீங்க. அதையும் கேட்டுக்கிட்டோம். பசியோடு இருக்கிற மக்கள் வியாபாரத்துக்கு போகணும், அப்போ தான் தன்னுடைய பசியை தீர்க்க முடியும்னா போகாதீங்க, கொரோனா வந்துடும் நீங்கள். குடும்ப கஷ்டத்துக்காக தினக்கூலி வேலைக்கு போகணும்னா போகக்கூடாதுன்னு சொன்னீங்க. ஆட்டோ ஓட்டக்கூடாதுன்னு சொன்னீங்க. கைவண்டி இழுக்கக்கூடாதுன்னு சொன்னீங்க. டீ கடை கூட வைக்கக்கூடாதுன்னு சொன்னீங்க. எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டோம் இந்த நிமிஷம் வரைக்கும். சரி, நீங்கள் ஏதோ செஞ்சிருவீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான். ஆனால் நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்கன்னா, ஏப்ரல் 12 1000க்கும் குறைவாக கொரோனா தொற்று இருந்த தமிழ்நாட்டில் இன்னைக்கு 3500ஐயும் தாண்டி போய்கிட்டு இருக்கும் பொழுது, மூணாம் கட்டத்தையும் தாண்டிருச்சு அப்படிங்கிற ஒரு சூழல் வரும் பொழுது, மத்திய அரசு முதல்ல, இப்போ அதை தொடர்ந்து மாநில அரசு உலகமே வியந்து பார்க்குற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கீங்க. பீடா கடை திறக்கலாம், சாராய கடை திறக்கலாம், WINE SHOP திறக்கலாம்னு சொல்லியிருக்கீங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எப்படி இந்த பீடா கடையிலையும் இந்த ஒயின் ஷாப்லையும் மக்கள் சமூக விலகலை கடைப்பிடிப்பாங்க அப்படின்னு சொல்லி, அது உங்களுக்கு மட்டுமே தெரிந்த ஒரு ரகசியமாக இருக்கிறது போல இருக்கு. அடிப்படை தேவைகளுக்காக வெளியே வந்த பால் வாங்க வந்த மக்களை கூட அடித்தாங்க காவல்துறை, விரட்டினாங்க. சிலர் கையெடுத்தும் கும்பிட்டு கேட்டாங்க. அதெல்லாம் நாங்கள் எல்லாத்தையும் அன்போடு கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தோம்.
ஆனால் இப்போது அத்தியாவசிய தேவைக்கு நீ வெளியில் வரக்கூடாது, உன்னுடைய குடும்பத்தை நடத்துவதற்காக வருமானம் ஈட்டுவதற்கு வெளியே வரக்கூடாது, ஆனால் சாராயம் குடிக்க வெளியில் வரலாம்ன்ற ஒரு கனிவான ஒரு அரசு உத்தரவு நீங்கள் போட்டிருக்கிறத நினச்சி பார்க்கும் பொழுது நாங்கள் என்ன மாதிரியான அரசுக்கு கீழே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப வேதனையாக இருக்குது. என்ன செய்யறது, ரொம்ப வருத்தமாகவும் இருக்குது. ஆனால் இதுக்காக நான் கோச்சுக்கிட்டு இந்த நாட்டை விட்டு போயிட முடியாது இல்லையா? ஏன்னா நாடு எங்களுடைய இல்லை, அதனால் வேறு வழி இல்லாமல் வாழ்ந்து தான் ஆகணும். அதுக்காக வேறு வழி இல்லாமல் அப்படியே அமைதியாகவே பொட்டிப்பாம்பாக வாழ்ந்துட முடியுமான்னா அப்படியும் வாழ முடியாது இல்லையா? அதனால் நீங்கள் என்ன செய்கிறீங்க, நீங்கள் என்ன விதமான சட்டங்கள் இயற்றுறீங்க, அதனால் எங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்னன்னு உங்களுக்கு விளக்கி சொல்ல வேண்டியது எங்களுக்கு கடமையாக இருக்குல்ல. அந்த கடமையில் ஒன்றா நினச்சி தான் இப்போ நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போ திடீர்னு இந்த பீடா கடையை திறக்கிறதுக்கும் சாராய கடையை திறக்கிறதுக்கும் என்ன ஏற்பட்டது, அவசியம் ஏற்பட்டுச்சுன்னு தெரியலை. மக்கள் ஒருவேளை உங்ககிட்ட அதை கோரிக்கையாக வச்சாங்களான்றதும் புரியலை. யாரை திருப்திப்படுத்துவதற்காக அல்லது யாரை ஏமாற்றுவதற்காக அல்லது யாரை மகிழ்விப்பதற்காக எந்த வருமானத்தை ஈட்டுவதற்காக இந்த வேலையை நீங்கள் செய்கிறீங்கன்னு தெரியலை. எங்களுக்கு அதிசயமாக இருக்குது. நீங்கள் உண்மையிலேயே அதிகாரிகளிடம் ஆலோசனை செஞ்சு தான் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் செய்கிறீங்களான்றது எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குது, சந்தேகமாகவும் இருக்குது. ஏன்னா பத்திரிகையாளர் சந்திப்பில் வந்து உங்ககிட்ட கேட்டாங்க, மாநில முதல்வராகிய ஐயா எடப்பாடி உங்ககிட்ட கேட்கும் பொழுது எதிர்கட்சிகள் மற்ற கட்சிகளோட அனைத்து கட்சிகளோட நீங்கள் வந்து ஒரு ஆலோசனை கூட்டம் போட்டால் என்ன, அவங்க கேட்குறாங்களே அப்படின்னு கேட்கும் பொழுது என் மாண்புமிகு முதல்வர் சொன்னார், அவர்கள் என்ன மருத்துவர்களா அவர்களோட ஆலோசனை நடத்துவதற்கு அப்படின்னாரு. ஐயா நான் உங்ககிட்ட கேட்குறேன், இப்போ எந்த மருத்துவர்கிட்ட நீங்கள் ஆலோசனை நடத்துனீங்க, எந்த IAS அதிகாரிகள்கிட்ட ஆலோசனை நடத்துனீங்க, எந்த பொருளாதார வல்லுநர்கள்ட்ட ஆலோசனை நடத்தி இந்த ஒயின் ஷாப்பை திறக்க போறீங்கன்னு கொஞ்சம் உங்களால் சொல்ல முடியுமா? வீடியோ கான்ஃபரன்சிங்கில் பேசக்கூடிய நாட்டின் முதன்மை அமைச்சர் கூட முகக்கவசம் அணிஞ்சு தான் பேசுகிறாரு. ஆனால் அவ்வளவு புத்திசாலித்தனமாக இருக்கக்கூடிய நீங்களும் கூட தான் மக்களை இப்போ நீங்கள் வந்து நான் கட்டுப்பாடோட ரொம்ப ஒழுக்கமாக நீங்கள் வந்து வரிசையில் நின்று சரக்கு வாங்கிட்டு போங்கன்னு சொல்கிறீங்களே, அவர்கள் எப்படி வந்து நின்று வாங்கிட்டு போவாங்க? இதையெல்லாம் தாண்டி IAS படித்த நான் மதிக்கக்கூடிய அதிகாரிகளாக இருக்கக்கூடியவங்கள சிலரே கொடையோட வந்தால் தான் சரக்கு தருவாங்க, இல்லைன்னா தரமாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. போதையில் வரவனுக்கு கொடையை பிடிச்சி நிற்கணுன்ற நிதானம் இருக்குமா? கொஞ்சம் நீங்களே யோசிச்சு பாருங்க. அதையெல்லாம் தாண்டி 40 நாட்களுக்கும் மேலாக எந்த வருமானமும் இல்லாமல் எந்த வேலைக்கும் போகாமல் இருக்க நீங்கள் மீண்டும் எப்போ இந்த ஊரடங்கு உத்தரவை தளர்த்துவீங்க? தங்களுடைய குடும்பத்தை மீண்டும் தூக்கி நிறுத்தலான்னு நம்பிக்கையோடு இருக்கும் பொழுது நீங்கள் எங்கள் வீட்டு குழந்தைகள்கிட்ட இருக்கக்கூடிய கொலுசையும் விற்கிறதுக்கு வழி பண்ணி பொண்டாட்டி கழுத்தில் இருக்க தாலியே விற்கிறதுக்கு வழி பண்ணக்கூடிய இந்த சூழலில் பொண்டாட்டி தாலியையும் புள்ள கழுத்தில் கிடக்கிற செயினையும் குழந்தைகள் இடுப்பில் இருக்கக்கூடிய அருணா கொடியை விற்று ஒயின் ஷாப்பில் கொண்டு வந்து கொடுக்கறதுக்காக இவ்வளவு ஆவலாக நீங்கள் காத்திருக்கீங்களே, என்ன மாதிரியான அதிகாரம் உங்ககிட்ட இருக்குது, என்ன மாதிரியான மனநிலையில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு நாங்கள் தெரிஞ்சுக்க ரொம்ப ஆவலாக இருக்கோம். நீங்கள் உண்மையிலேயே எங்களின் முதல்வர்கள் தானா, எங்களின் பிரதமர் தானா என்கிற சந்தேகம் ஏற்படுது. நீங்கள் மக்களுக்கானவர்கள் தானா என்கிற சந்தேகமும் எங்களுக்கு ஏற்படுது. மொத்தத்தில் உங்களுடைய எல்லா நடவடிக்கையும் பார்க்கும் பொழுது வலிமையான ஆனால் அதிகாரமற்ற இந்த தேசத்தின் பிள்ளைகளுக்கு இப்போ கையில் இருக்கிறது ரெண்டே ரெண்டு வழி தான். ஒன்று, பிடிச்ச உணவை சாப்பிட்டுட்டு பிடிச்ச சாமியை கும்பிட்டுட்டு கொரோனா வந்து செத்து போகணும். அல்லது இது போல் கருத்துக்களை நாங்கள் உங்களை எதிர்த்து வைக்கிறதுனால நீங்கள் கொடுக்குற ஆன்டி இண்டியன்ற பட்டத்தை வாங்கிக்கிட்டு தேச விரோத சக்திகள், சமூக விரோதிகள்ன்ற பட்டத்தை வாங்கிட்டு ஒரு வழக்கையும் சுமந்து சிறைச்சாலைக்கு செல்லணும். ரெண்டில் எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்க தயாராக இருக்கும். ஒன்றே ஒன்று நான் உங்ககிட்ட ரொம்ப அன்பாக சொல்லிக்க விரும்புகிறேன். அதிகாரம் உங்கள் கையில் இருக்குது அப்படின்ற ரொம்ப மமதையோடு நீங்கள் இருக்காதீங்க. ஏன்னா உலகம் முழுவதுமே நாங்கள் தான் வல்லரசு, நாங்கள் தான் வல்லரசுன்னு சொல்லிக்கிட்டு இருந்த ஒட்டுமொத்த நாட்டு அதிபர்களையுமே உங்ககிட்ட அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லி கண்ணுக்கு தெரியாத கிருமி ஒன்று நான் தான் வலிமையானவன் அப்படின்னு நிரூபிச்சுட்டு போயிடுச்சு. ஆனால் அதற்கு பின்னாலேயும் காவல்துறை எங்ககிட்ட இருக்குது, இராணுவம் எங்ககிட்ட இருக்குது, மக்கள் எதுவுமே கேட்க முடியாது, வேற வழி இல்லை, நாங்கள் அவங்கள அடக்கி உடக்கி வீட்டுக்குள்ளேயே வச்சுருவோம், நாங்கள் என்ன செஞ்சாலும் யாரும் எதுவும் கேட்க முடியாதுன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், மக்கள் புரட்சின்னு ஒன்று இருக்குது. அது கொரோனாவை விட மிக வலிமையானது. அது ஒரு நாள் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு வச்சுங்களேன், நீங்கள் அமர்ந்திருக்கக்கூடிய சிம்மாசனங்கள்லாம் தூள் தூளாக போயிடும். இதை நான் அன்போடு உங்ககிட்ட தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.